பிலிப்பைன்ஸ் நாட்டு பெண்ணை புதுச்சேரியைச் சேர்ந்த பட்டதாரி காதலித்து கரம் பிடித்துள்ளார். இவர்களது திருமணம் தமிழர் முறைப்படி நடைபெற்றுள்ளது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சேர்ந்த பிடெக் பட்டதாரியான வெங்கட்ராம் பிலிப்பைன்ஸ் நாட்டில் பணியாற்றி வருகிறார். அங்கு பிஃபார்ம் படித்த கிலேசி பெத் சிம்பாளன் என்ற பெண்ணுடன் இவருக்கு பழக்கம் ஏற்பட்டது. இவர்களது நட்பு காதலாக மாறியதை அடுத்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். பிலிப்பைன்ஸ் பெண் தமிழ் பாரம்பரிய முறையில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள பொன்னுமாரியம்மன் கோயிலில் மணமக்கள் இருவரும் தமிழ் முறைப்படி திருமணம் செய்து கொண்டார்கள். பொட்டு வைப்பது முதல் தொட்டு கும்பிடும் வரை ஒவ்வொன்றாய் மணமகளுக்கு சொல்லிக் கொடுத்து மணமகன் மகிழ்ச்சியடைந்தார். இந்த திருமண விழாவை பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த உறவினர்கள் யூடியூப் மூலம் பார்த்து மணமக்களை வாழ்த்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.